ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have a nice day. Welcome back to our channel. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே வந்து ஒரு இனி நல்லா இருக்கட்டும். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய நைட் சாப்பாடு தான். நான் வந்து வெளியிலேருந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? என்ன வாங்கிட்டு வந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ப்ளீஸ் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தான் நம்ம சேனல் கூட வந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ருசி ருசி ஹோட்டலில் நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, சரிங்களா? ஆனியன் ரைத்தாவோட வச்சு சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ரைத்தாவோட வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன், சரிங்களா? என்னுடைய நைட் சாப்பாடு இது. டேஸ்ட்டு பார்த்துருவோமா? கொஞ்சம் வந்து இதை வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். சிக்கனு, அப்புறமேட்டு ரைத்தா, அதோட வந்து கொஞ்சமாக பிரியாணி. சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு.